Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயி உனக்காக துணையாக இருக்கப் போகிறேன். என் பார்வை உன்னை பாதுகாக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. ஆம் தங்கமே, உனக்கு விமோச்சனம் கிடைக்கப் போகிறது. இன்னும் மூன்று நாட்களில் முத்தான மூன்று செய்திகளை கிடைக்கச் செய்யப் போகிறேன் உனக்கு. கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் என்பதை தெல்ல தெளிவாக என்றும் இன்னும் மூன்று நாட்களில் தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் செல்வமே, கொஞ்சம் உன்னை சுற்றி உள்ளவர்களை பார்த்து கவனமாக இருந்துக்கோ. உனக்கும் நடிக்க தெரியவில்லை, உன்கிட்ட யாரு நடிக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கவும் உனக்கு தெரியவில்லை. யார் யாரெல்லாம் அடிக்கடி சிரித்து துன்பங்களை சகித்து மற்றவர்களை நேசித்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். தோல்வியோ கஷ்டமோ அவமானத்தின் போது மட்டுமல்ல, வெற்றியின் போது தனிமையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களாகவே பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் அது நல்லது. ஏன்னா அவர்களை அவர்களாகவே அவர்களுக்காகவே தெரிந்து கொள்வார்கள். யார் உன்னை என்ன பேசினாலும் மன்னித்து விட வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளும் வா காலம் வரும்போது நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். இதில் சந்தேகமே இல்லை, சந்தேகப்படமும் கூடாது. பதறாமல் செய். உன் மனம் அப்பத்தான் பதறிய உள்ளங்களை சாந்தப்படுத்தும். உன்னுடைய பேச்சு மற்றவர்களுடைய துயரத்தை தீர்க்கணும். அந்த அளவுக்கு உன்னுடைய பேச்சு இருக்கணும். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கும். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. என் சிரிப்பு எப்படி சாயி வேதனைப்படுத்தும் என்று கேட்கிறாயா? ஒரு சிலர் நக்கலான சிரிப்பு சிரிப்பார்கள். அந்த நக்கல் நையாண்டி உன்னிடத்திலும் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் எந்த இடத்திலும் எந்த இடத்திற்கு சென்றாலும் உன்னுடைய தன்னடக்கத்தை அவர்கள் பெரிதாக பேச வேண்டும். வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சி வேண்டுமென்றால் உன்னை நேசிச்சுக்கோ. வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் உன்னை விரும்பும் யாரையாவது நேசிச்சுக்கோ, அவ்வளவுதான். வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருக்க கற்றுக்கோ. அப்பத்தான் நீ கவலை இல்லாமல் வாழ முடியும். ஏன் உன் வாழ்க்கையை யாரும் யாருக்காகவும் நீ வாழவில்லை. உனக்கான வாழ்க்கையை நீதான் வாழ்கிறாய்.
நீ நினைத்ததை சாதித்து காண்பிக்க வேண்டும். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம், எத்தனை துன்பம், எத்தனை சந்தோஷம், எத்தனை துன்பம், எத்தனை சங்கடம், அத்தனையும் முடிவில் நீ காலண்டரில் கிழிக்கும் தேதி போல்தான். ஒரு நாள் அனைத்தையும் உன்னாலே நம்பிக்கை என்னும் கையால் நிச்சயமாக வெற்றி கொள்வாய். உண்மைதானே தங்கமே? நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாய், ஆனால் அதற்கான பலன்களை என்னால் அனுபவிக்க முடியவில்லையே சாயி என்று கலங்குகிறாய். ஆனால் சிலரோ எந்த கஷ்டமும் படுவதில்லை, ஆனால் சந்தோஷமாக வாழ்கிறார்களே சாயி என்று உன்னிடம் என்னட்ட இந்த கேள்வியை கேட்கணும் போல் தோணுகிறது. அதற்கு பதில் நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? அவரவர் எண்ணம் போல்தான் அவரவர் வாழ்வு. அப்படியென்றால் நான் அப்படி இல்லையா என்று மட்டும் கேட்காதே. அடுத்தவரை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. உனக்கான வாழ்க்கை நிறைவோடு வாழ்வதற்குத்தான் நான் அனைத்தும் தந்திருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை உன்னை பற்றி மட்டும் நினைக்கணும். உன்னிடம் என்ன தேவை, என்ன தேவையில்லை, எதை ஏற்றுக்கொள்ளணும், எதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற மனப்பக்குவம் உன்னிடம் இருக்கணும். நீயாகவே தவறாக நினைத்து நொந்து போகக்கூடாது. எதை அடைய வேண்டுமோ அதை கிடைக்கும் வரை தேடு, தேடி பழகு. உனக்கானது எங்கே இருந்தாலும், எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் உன்னை வந்தடைந்து விடுமே. ஆனால் அது தானாக வரும் என்று மனக்கணக்கு போடாதே. உனக்கு வேண்டுமென்றால் அதை அடைவதற்கு முழு முயற்சியில் நீ ஈடுபட வேண்டும். அப்பத்தானே வெற்றி கிடைக்கும். உட்கார்ந்த இடத்திலேயே உட்கார்ந்திருந்தால் எட்டி வந்து விடுமா? எட்டி வராது. நாம் தான் எதையும் தேடி போக வேண்டும். தேடி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். இருந்த இடத்திலிருந்து அடுத்தவர் போல் பேசக்கூடாது. வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது யாருக்கும் தானாக அமையாது. நீதான் அதை அமைச்சுக்கொள்ளணும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ உனக்கு உண்மையாக இல்லாதவரை பல வழிகள் உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும். நீ எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருப்பதில்லை என்பதை விட இருக்க விடுவதில்லை என்பதுதான் உண்மை. எனக்கு தெரியும். காத்திரு. நடக்க இருப்பது மிக சரியான நேரத்தில் நான் கிடைக்கச் செய்வேன். மற்றவர்கள் நம்மை கவனிக்கிறார்கள் என்ற நினைப்பு உன்னிடம் எழாதவரை நீ நீயாகத்தான் இருக்கணும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. முடிவை கவனமாக எடு. எந்த ஒரு முடிவை என்றாலும் கவனமாக எடு. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியதே நீதான். நீதான் அனைத்தையும் யோசிக்கணும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் உன்னிடம் இருந்துதான் வருகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கோ. ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு முடிவெடு, தப்பில்லை. யாரிடமும் அறிவுரையை கேட்காதே. யாரிடமும் எதிர்பார்க்காதே. எதையும் எதிர்பார்க்காதே. உனக்கு என்னை தவிர வேறு யார் நல்ல அறிவுரையை கூறுவார்கள்? நான் சொல்வதை கேட்டாலே போதுமே.
திமிர் பிடித்தவர்கள் என்று உன்னை சொல்வார்கள். இருந்துட்டு போகட்டுமே, சொன்னால் நீ நீ திமிர் பிடித்தவனாகி விடுவாயா? எல்லா வழியையும் ஒற்றை வார்த்தையால் சொல்லிவிட முடியாது. எனக்கு தெரியும் நீ ஓசை இல்லாமல் அழுது கொண்டிருக்கிறாய். உன் மௌனத்தில் நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது, நிறைய ஒளிந்திருக்கிறது. நீ எப்படிப்பட்ட குணம் என்று எனக்கு தெரியும், அது போதும். யாரிடமும் உனக்கான நியாயத்தை எதிர்பார்க்காது. ஏன்னா அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. தோற்று விடுவேன் என்று மட்டும் நீ பயப்படாதே. தோல்வி நிரந்தரம் அல்ல. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், நீ முன்னேற வேண்டும். இந்த வைராக்கியம் மட்டும் உனக்கு இருந்தால் போதும். யாருடைய வார்த்தையை நம்பி நீ வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. ஏன்னா உன் வார்த்தைகளானது, ஏனென்றால் வார்த்தைகளை மாற்றிவிடலாம், வாழ்க்கையை மாற்ற முடியாது. மதிப்பை கேட்டு வாங்கும் இடத்தில் நீ இருக்காதே. விரும்பி தானே கொடுக்கும் இடத்திற்கு உன்னை உயர்த்திக்கோ. நான் சொல்வதை கேள். உன்னுடைய அறிவை விட உன் புரிதல் தான் ஆழமானதாக இருக்க வேண்டும். ஏன்னா உன்னை அறிந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள், உன்னை புரிந்து கொள்பவர்கள் ஒரு சில பேர் தான் இருப்பார்கள். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். இன்னும் மூன்று நாளில் மூன்று நல்ல செய்திகள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த செய்திக்காக தான் நீ காத்து கொண்டிருந்தாய். இப்போது உனக்கு என்ன தெரிகிறது என்றால், யாரையும் முழுவதும் சார்ந்திருக்க வேண்டாம் என்று உனக்கு தெரிகிறது. காலம் மாறிவிட்டதால், கைவிடப்பட்டதால் கலங்கி போய் நிற்கிறாய் என்று உனக்கு தெரிகிறது. யாரையும் நம்பி நான் வாழாமல் நல்லபடியாக இருக்கிறேன் உனக்கு நினைப்பு வேண்டும். உன்னை நம்பி நீ வாழ பழகினால் நீ எவ்வளவு பெரிய உத்தமன் என்பதை உலகிற்கு காம் காண்பிக்கப் போகிறாய், உன் உறவிற்கும் காண்பிக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.